அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தான் 12 ராசிக்காரர்களினுடைய மாத பலன்கள் அப்படிங்கிறது கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் நிகழவிருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள், கிரகங்களினுடைய அமைப்புகள், கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, சேர்க்கை இவற்றின் அடிப்படையாக பார்த்தோம்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு விஷயங்களில் வெவ்வேறு விதமான மாற்றங்கள், பலன்கள் ஏற்படுவதுண்டு. அந்த வகையில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறத எப்படிப்பட்ட பலன்களில் என்னென்ன விஷயங்களில் ஏற்படுத்த போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமணம், அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி, பொருளாதாரம் போன்ற அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு ஏற்ற தாழ்வோடு இருக்கப்பெறுகிறது. அதாவது சில கிரகங்கள் நன்மை செய்தாலும் சில கிரகங்கள் அதனை தடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் மத்தியில் விரிசல் உண்டாகவோ அல்லது சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய முன்கோபத்தின் காரணமாக நீங்கள் உறவுகள் மத்தியில் விரிசலை ஏற்படுத்தினாலும் கூட எதிர்காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அதுவே தங்களுக்கு மிகப்பெரிய விபரீதத்தையும் ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது, அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி யாரை பற்றியும் பின்புறம் புறம் பேசுவதையோ அல்லது கோபப்படுவதையோ முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. உத்தியோகம் ரீதியாக ஏற்ற தாழ்வுகள் இருக்கப்பெறும். அடுத்தவர்கள் விஷயத்துல மூக்க நுழைக்க வேண்டாம். நீங்களும் உங்களுடைய விஷயத்துல யாரையும் அனுமதிக்காதீங்க. அது மிகப்பெரிய விளைவுகளை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திடும். அதே மாதிரி சக பணியாளர்கள் மத்தியில ஏற்படக்கூடிய பிரிவினை, சண்டை சச்சரவு, விவாதங்களின் போது பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அதில் அதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஆரம்பத்திலேயே அதை தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகாது. அங்கிருந்து விலகி செல்வது இல்லை மௌனம் காப்பது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விவாதங்கள் ஏற்படுகிறது, கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது அப்படின்னும் போது அமைதியை கையாள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேன்மை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பருவ காலநிலை காரணமாக சிறு உடல் உபாதைகள் வந்தாலும் உடனே அது சரியாகிடும். அதனால் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தைகளினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று. இந்த நேரத்தில் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகலாம். வெளியூர் பயணங்கள் மூலமாக தங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுவதோடு மட்டும் இல்லாமல் சாதகமான நிலைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பெரிய மனிதர்கள், விஐபிக்களினுடைய நட்புகள் தங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதன் மூலமாக தங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்தை சேமிப்பாக மாற்ற முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. சிறிது உடல்நல பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே அதை சரி செய்து விட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்க்கும்போது மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகளும் விலகிடும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. தன்னம்பிக்கை மட்டும் குறையாம செயல்படுறதன் மூலமா பல அற்புதமான பலன்களை தங்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்க இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி செலவுக்கு ஏற்ற வரவு உண்டாகுங்க. சொத்துக்கள் வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் பலருக்கும் இருக்கு. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா மற்றொரு புறம் குடும்பத்துல மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பேச்சிலையும் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கும். சாதகமற்ற சூழ்நிலை நிலவுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க.
எவ்வளவு கடினமாக உழைச்சாலும் அதற்குரிய பலனை தங்களால் பெற முடியாது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக கிடையாதுங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். வேலை கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியும் வேண்டாங்க. இந்த காலகட்டத்தில் புதியதாக வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். அதனால் அதை நினச்சி கவலையோ இல்லை விரக்தியோ அடைய வேண்டாம். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். முழு கவனத்துடன் செய்கிறதன் மூலமே நஷ்டம் ஏற்படாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சிறு கால தாமதத்திற்கு பிறகு முழுமையாக விலகிடுங்க. தங்களுடைய சிறு முயற்சிகள் கூட பெரிய அளவுக்கு லாபங்களையும் வியாபாரத்தில் வளர்ச்சியையும் தரும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். அது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலத்தின் அதாவது மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிதாக சிறிய அளவுக்கு தொழிலை துவங்கக்கூடிய சாத்தியம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால அதற்கான முயற்சிகளில் தற்போது ஈடுபடலாமே தவிர செயல்களில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய நிதானத்தின் காரணமாக எளிதில் சமாளித்தும் விடுவீங்க. உங்களுடைய வேலை மற்றும் தொழில் விஷயங்களில் பிறரை எக்காரணத்தை கொண்டும் கண்மூடித்தனமாக நம்பி எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. அதே சமயம் சொல்லவும் கூடாது. இது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே போல் குழந்தைகளுக்காக நேரம் ஒதுக்கி அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்க வேண்டியது அவசியம். அனாவசியமாக யாருடைய விஷயத்திலையுமே தேவையில்லாமல் தலையிட்டு ஆலோசனை சொல்கிறேன், பரிந்து பேசுகிறேன் அப்படின்னு பேசுறது தங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். கிரகங்களின் அமைப்பு மிக மிக சாதகமாக ஒரு புறம் இருந்தாலும் கூட அசுப கிரகங்களினுடைய தாக்கமும் தங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் விவேகத்துடன் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சில விஷயங்களில் பொறுமையாக இருப்பது பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரி செய்ய ஆரம்பிக்க வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையப்பெறும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்களை உங்களால் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடைஞ்சல்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இடைஞ்சல்களை சரி செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் கால தாமதம் ஆனாலும் கூட தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம்.
கொஞ்சம் துணிச்சலோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்து கொள்வீங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் அதிக அக்கறையோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஆனால் தேவையில்லாமல் யாராவது உங்களை பிரச்சனைக்குள்ளே இழுத்து விட்டால் அதை சும்மா விட மாட்டீங்க. எதிரிகள் உங்களை பார்த்தாலே நடுங்கும் அளவுக்கு சில பல சம்பவங்களை இந்த காலகட்டத்தில் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, இந்த காலம் உங்களை பார்க்கும்போது எல்லோருமே கொஞ்சம் உள்மனத்தில் நடுக்கத்தோடு தான் இருப்பாங்க. இது தங்களுடைய புத்திசாலித்தனத்தின் வெளிப்பாடாகவும் இருக்கலாம். அதே மாதிரி உங்கள் துணிச்சலுடைய வெளிப்படக்கூடிய சாமர்த்தியமான செயல்கள் மூலமாகவும் இருக்க பெறலாம். அதிரடியான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் தங்களுக்கு அமையப்பெறவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் பொறுமையான போக்கு அப்படிங்கிறது பல நன்மையை ஏற்படுத்தும். எல்லா முடிவுகளையும் பொறுமையாக சிந்தித்து எடுக்க பாருங்க, அவசரப்படக்கூடாது. இதனாலேயே தங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அந்தந்த நேரத்தில் சரியாக நடந்துடும்.